எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம குஸ்கா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிள் ரெசிபி தான் இது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ அரிசியை ஊற வச்சிடலாம். நான் 1 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன்.
இப்போ தண்ணி சேர்த்து 3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துடலாம். இதை கழுவிட்டு தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 2 பட்டை, 3 லவங்கம், 2 ஏலக்காய், 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வாசம் வதங்கிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பாதி வதங்கின உடனே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாய், புதினா தழை அரை கைப்பிடி, கொத்தமல்லி தழை அரை கைப்பிடி. இப்போ ரெண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம், உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலா கொதிச்சுட்டு நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு.
மெதுவாக கலந்து விடுங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு பிழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ ஒரு வாட்டி கலந்து விடுங்க. அரிசியும் தண்ணியும் ஒரே அளவு வரணும். இப்போ நம்ம மூடி போட்டு அடுப்பு குறைவான தீயில் வச்சு மூடி போட்டு இப்போ 15 நிமிஷம் வேக வைப்போம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நடுவில் தண்ணி இருக்கான்னு பார்க்கலாம். தண்ணி எதுவும் இல்லை, சாப்பாடும் நல்லா வெந்துடுச்சு. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விடுவோம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி சாதம் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சாதமும் நல்லா வெந்திருக்கு. அடி பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்து அனுப்பலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.